எதிரியாக உந்தனை கொன்றாடுகின்ற போதும் குறையே சொல்லலாகாதம்மா. எதிரியாக உந்தனை கொன்றாடுகின்ற போதும் குறையே சொல்லலாகாதம்மா. வறுமையோ வயத்தினை கொடுமையோ என் மீது குழப்பமா இருக்க கூடாதம்மா. மாயாபராசக்தி ஆகப்பட்டவர் கூப்பிட்டு அழைக்கும் போது வடக்கே பிறந்தவளா வடபத்திரகாளி ஆகப்பட்டவர் யமனோட வாதாடி எருமகடா காவு கொண்டு பரமனோட வாதாடி பால் பசுவா காவு கொண்டு இந்த பராசக்தி ஆகப்பட்டவர் எங்க எல்லக்காளி ஆகப்பட்டவர் கூப்பிட்டு அழைக்கும் போது அந்த வடக்கு நாட்டை எல்லை விட்டு விளையாடி வரும்போது இந்த கும்பத்திலே நீ அமர்ந்து, இந்த தீர்த்த குடத்திலே நீ அமர்ந்து, இந்த அக்னியிலே நீ அமர்ந்து என்னோடு தெய்வமாக விளையாடி வரும்போது பத்து விரல் மோதிரமும் ரத்தின பிரகாசமும் பாடகன் தண்டை கொலுசும் பச்சை வைடூரியமும் இச்சையா எழுதிட்ட உனது பாத சிலம்பொலியும் முத்து மூக்குத்தியும் மோதிர மாலை அழகும் முடிந்திட்ட தாலி அழகும் அத்தி வரும் தங்கையே சத்தி செய் ரூபத்தை அடி நான் சொல்லலாகுமா? அழகான தண்ணிலே புகழாக வாழ்ந்திடும் எல்லக்காளி ஆகட்டும். தீர்ந்த வராம சமயத்தில் பெறலாம சந்தோஷமாகவே ஒரு ஆங்கார எங்கடி ஒரு ஓங்கார எங்கடி ஓங்கார தத்தமிட்டு நீ அழைக்கும் போது எப்படி எப்படி ஒரு அண்ணா மணி வணக்கம் நல்லா.